தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Taste Daily. Taste the Daily.
ஆகா ஓஹோ சூப்பர்னு எல்லாரும் சொன்னாங்க, ஆனால் நாங்கள் படுற பாடு எங்களுக்கு தானே தெரியும் அப்படின்னு கஷ்டப்பட்டு கதறி கதறி கமெண்ட் போட்டு கொண்டிருக்கிற என் மனதிற்கினிய துலாம் ராசி நேயர்களே, ஓகே, நானும் சொல்லிட்டேன், ஊரில் இருக்கவங்களும் சொல்கிறாங்க துளாராசிக்கு சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு. ஆனால் வர்ற கமெண்ட் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி துளாராசிக்காரங்க அதில் எனக்கு கழுவி கழுவி வேற ஊத்துறல, அப்படி ஒரு ஆனந்தம் என்னதான் கிடைக்க போதோ தெரியல. Okay cool. துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ஒருத்தனுக்கு வந்து திடீர்னு ஒரு ராஜயோகம் கிடைக்கணும், திடீர்னு வந்து பெரிய ஆள் ஆகணும், திடீர்னு பொறுப்பாக இருக்கணும், எல்லா யூனிவர்ஸோட பிளெஸ்ஸிங்கும் தன்னகத்தே வாங்கி கொள்ள வேண்டும் என்றால் அவங்களுக்கு ஒரு இந்த 12 கட்டத்தில் ஜோதிட ரீதியாக பார்த்தோமே ஆனால் ஒரு 3 இடம் வந்து வலுவாக இருக்க வேண்டும். ஒன்று 5ஆம் இடம், ஒன்று 9ஆம் இடம், ஒன்று 11ஆம் இடம். இந்த 5, 9, 11 ஒரு மனுஷனுக்கு மட்டும் நல்லா அமைஞ்சிருச்சுன்னா வாழ்க்கையில் மிகச்சிறந்த கோடீஸ்வரர், மிகச்சிறந்த புண்ணியவான், எல்லாவற்றையும் அடைய தகுதியானவராக அந்த நபர் மாறிவிடுகிறார். அவர் தான் வந்து ஒரு the best அப்படின்ற மாதிரி எல்லாராலும் போற்றப்படக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க நபராக, வாவ் எப்படி இவங்ககிட்ட மட்டும் எப்படிலாம் இருக்கு பத்தி அப்படின்னு அடுத்தவர்களை பார்த்து கண்ணை விரிய வைக்கக்கூடிய ஆளாக இருப்பார்கள். ஓகே, ஏன் இதெல்லாம் இப்போ சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த 3 இடங்களுமே துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதம் வேற லெவல்ல இயங்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்க போகுது. ஏன்னா 9ஆம் வீட்டு அதிபதி போய் 11ஆம் இடத்தில் இருத்தல், அவரே காலபுருஷனுடைய ஒரு 5ஆம் வீட்டு அதிபதியாக ஒரு 9, 11 5ஆம் இட தொடர்பே வந்து துளாராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை கெடுக்கக்கூடிய, மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. எல்லா பாக்கியங்களையும் வாங்கி வழங்கக்கூடிய இடம் தாங்க 9ஆம் இடம். அந்த 9ஆம் வீட்டு அதிபதியான மிஸ்டர் புதன் வந்து அந்த வீட்டிலேயே வந்து ஆட்சியாக அமர்தல் அப்படின்றது, 11ஆம் வீட்டு அதிபதி கூட போய் அவரோட உட்கார்ந்து கும்மி அடிக்கிறது, 10வதுக்கு குரு வேற அமர்ந்து தன்னுடைய 5ஆம் பார்வையால் அழகாக உங்களை மிரளச் செய்கிறது. சொல்லவே அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. கேட்க நிஜமா உங்களுக்கு சந்தோஷமா இல்லையா? எனக்கு தெரிஞ்ச துலா ராசிக்காரங்களுக்கெல்லாம் என்னத்தை நான் சொல்ல, எல்லாமே வெற்றி, எல்லாமே வெற்றி. குரு தன்னுடைய ஆகச்சிறந்த 5ஆம் பார்வையில் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார். நிறைய துளாராசிக்காரர்களுக்கு நிஜமாவே சொல்றேன், இது வரைக்கும் இருந்த எல்லா பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா விளங்கி வந்துட்டே இருக்கு. What ever it's உங்க நேட்டல் ஹாரோஸ்கோப் என்ன மாதிரியான தசாபுத்தி ஓடிக்கொண்டே இருந்தாலும் பரவாயில்ல, கோச்சார கிரகங்கள் கொஞ்சம் வலுவாக இருக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நன்மையை மட்டும்தான் கொடுக்கும் தான் உண்மை, வேற எதுவுமே இல்லை. நிறைய பேர் நகை அடமானம் வச்சிங்களா மீட் எடுத்துருவீங்க. இது வரைக்கும் கடன் அப்படின்ற இடத்துல யாரெல்லாம் கஷ்டப்பட்டு இருந்தீங்களோ அத்துணை துளாராசிக்காரர்களுக்கும் சூப்பரான கடன் அடையக்கூடிய டைம் பீரியட். ஏதாவது குட்டி குட்டியா இருக்கிறதெல்லாம் மொத்தமா போட்டு ஒரு பெரிய இதா இருப்பீங்க. திடீர்னு இல்லாத அளவுக்கு ஒரு பொறுப்பாக இருப்பீர்கள். நிறைய வந்து எனக்கு என்ன தேவை அப்படின்றத உணர்ந்து அதன் மூலமாக இயங்க போறீங்க. இது வரைக்கும் அப்படியே ஜாலியா சொபஸ்டிகேட்டடா சுத்திட்டு இருந்த துளாராசிக்காரங்களாம் இல்ல இல்ல இதுதான் என்னுடைய வே, இதுதான் என்னுடைய கரெக்டான தருணம் அப்படின்றத உணர்ந்து எப்பயுமே இந்த பொறுப்பு உணர்ந்து செயல்படுதல் அப்படின்றது வந்து ஒரு மனுஷனுக்கு தேவைப்படக்கூடிய விஷயம். அது பண்ணிட்டா மட்டும் தான் லைஃப்ல ஜெயிச்சுட்டு வாங்க.
ஆனா பொறுப்பே இல்லாம சுத்திட்டு இருக்கியேன்னு தான் நிறைய காதுல வாங்கியிருக்க துளாராசிக்காரர்களாம் எப்படி பொறுப்பா இருக்கு பாத்தியா என் புள்ள அப்படின்னு உங்க அம்மாக்கள்லாம் மெச்சுற மாதிரியான அந்த 13 வயதுல இருக்கக்கூடிய துளாராசி பிள்ளைங்கள்லாம் வந்து மாற போறீங்க. அந்த அளவுக்கு உங்களை கிரகங்கள் இயக்க போகிறது. இந்த ஒரு மாசம் ஜூன் 15ஆம் தேதியிலிருந்து ஜூலை 15ஆம் தேதி வரைக்கும் எப்படி இருக்க போகுதுன்னா, துளாராசிக்காரருக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், செல்வாக்கு, சொல்வாக்கு, சாட்டிஸ்பேக்ஷன், ஹாப்பினஸ், சந்தோஷம், மகிழ்ச்சி, நிறைவு, திருப்தி, என்னென்ன வார்த்தை இருக்கோ எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. நான் இன்ஃபினிட்டிவ் போட்டு அமிச்சேன். பிரபஞ்சம் அப்படியெல்லாம் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கட்டும். அந்த வகையில் துளாராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம், என்ன நான் கொண்டாடிக்கிறதுக்கான ஒரு தருணம் கிடைச்சிருச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு திருப்தி. போதும் இது, நான் இனிமே என்ன நான் பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி செல்ஃப் கேர் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அது கிடைக்க போகுது. என்ன நான் பாத்துக்கணும், இது வரைக்கும் குடும்பத்தை பார்த்ததெல்லாம் போகணும், என்ன நான் பாத்துக்கணும், என்ன நான் சரியா வச்சுக்கணும், என்ன நான் சிறப்பா வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. நிறைய பிரபஞ்சத்தோட ஆற்றல், பிளெஸிங். இந்த 9ஆம் இடம் அப்படின்றதே வந்து பாக்யஸ்தானங்க. அந்த பாக்யஸ்தானம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதுல ஏற்கனவே குரு உட்காந்துருக்காரு, பத்தாவதுக்கு புதன் ஆட்சியாகி உட்காந்துருக்காரு, பத்தாவதுக்கு 11ஆம் வீட்டு அதிபதியும் போய் கூட உட்காந்துருக்கிறாரு. அப்படின்ற போது பாக்கியத்தின் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய லாபங்கள் இரட்டிப்பாக போகிறது. நிறைய அம்மா வீட்டு வழி சொந்தங்கள் மூலமாக ஒரு அனுபவம், ஐ எங்க அண்ணன் வந்தாங்க, ஐ எங்க அக்கா வந்தாங்க, ஐ எங்க அண்ணனோட பேசினேன், எங்க அக்காவோட பேசினேன்ற மாதிரி உங்களுடைய சொந்தம் நட்பு சூழ நீங்க வந்து ஒரு ஒரு கலந்தோலசிச்சு அதன் மூலமாக ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறது. அப்படி உங்களை பத்தி அப்படியே எடுத்து சொல்றது, உங்களுடைய அப்படியே உங்களுடைய பிரதாபங்களை சொல்லி மகிழ்தல் அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள்லாம் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கு. ரொம்ப நாளா போகணும் போகணும்னு நினைச்ச இடத்துக்கு போறது, ஒரு ஒரு நிம்மதியா இருக்கிறது, ரொம்ப பிடிச்சவங்களோட நிறைய நேரம் செலவிடுதல், மனதுக்கு மகிழ்ச்சியா இருக்கிறது, யாராவது உங்களை பாராட்டி அப்படியே வெக்கத்தால கூனி குறுகுதல், சந்தோஷப்படுதல், இதெல்லாம் நடக்க போதுங்க. எப்பயுமே ஒண்ணுங்க, இந்த ஆன்மா எது கலையுது? ரெண்டே விஷயத்துக்கு தாங்க, பணத்துக்கும் பாராட்டுக்கும் தாங்க, வேற எதுக்குமே இல்லை. மனுஷனா யார் போனாலும் சரி, என்ன வேணா அவங்க வந்து பேசிக்கிட்டோம், இந்த ரெண்டே விஷயம் தான் அவங்களுக்கு தேவை. அது மட்டும் கிடைச்சதுன்னா அவ்வளவுதான். வேற எதுவுமே உலகத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவைப்படக்கூடிய காரணியாக இருக்கிறது இல்லை. அப்ப இது ரெண்டுமே இந்த தடவை துளாராசிக்காரர்களுக்கு இந்த 9ஆம் இடமும் சரி, இந்த 11ஆம் இடமும் சரி, 5ஆம் இடமும் சரி இயங்க போறனால சூப்பரா இருக்க போகுது. பத்தாவதுக்கு அப்படியே சனி வேற 5ல உட்காந்து பயங்கரமான குலதெய்வத்துடைய அருள் கிடைக்க போகிறது. செல்வ செழிப்புல குளிக்க போறீங்க. என்ன மேடம் கேட்கலாம் சூப்பரா இருக்கு, நம்புங்க, நான் நம்புறேன் இல்லை உங்களுக்கு கிடைக்கும்னு. யாரோ ஒருத்தி நானே நம்புறேன் உங்களுக்கு கிடைக்கும், நீங்க ஏன் நம்ப மாட்டேங்கிறீங்க? நம்புனா மட்டும்தாங்க பிரபஞ்சம் கொடுக்கும். நம்பவே மாட்டேன் அப்படின்னு எதையாவது ஒன்று சொல்லிட்டே இருந்தா எப்படி கொடுக்கும் சொல்லுங்க? சூப்பரா இருக்க போறீங்க துளாராசிக்காரங்க. அது எஸ்பெஷலி படிக்கிற பிள்ளைங்களுக்குலாம் எனக்கு அப்படியே என்ன சொல்றது, கிட்டத்தட்ட ஒரு 15 வயதுலேருந்து ஒரு 25 30 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய துளாராசிக்கார குழந்தைங்களுக்கு சூப்பரான யோக காலகட்டம். நிறைய பேர் காதல் கை கொடுப்பது, கனவுகள் நிறைவேற போகிறது, குடும்பத்துல டும் டும் சத்தம் கேட்க போகிறது. இது வரைக்கும் தங்கச்சி கல்யாணம் ஆகல, அக்கா கல்யாணம் ஆகல, அண்ணன் கல்யாணம் ஆகல, ஏன் ரூட்டு கிளியர் ஆகலன்னு யாரெல்லாம் தவிச்சிட்டு இருந்தீங்களோ அத்தனை துளாராசிக்காரர்களுக்கும் அதெல்லாம் நடக்க போகிறது. நீங்க ஒரு வியாபாரியாக இருந்தால் உங்களுடைய வியாபாரத்தில் ஏற்றம் காணப்போகிறீர்கள். இது வரைக்கும் இல்லாத கணவன் மனைவியோட அந்யோன்யம் அதிகரிக்க போகிறது. ஒரு மாதிரியான என்ன சொல்றது, இந்த பிணக்கங்கள்லாம் இருந்ததுல அந்த சூழல்லாம் மாறி அப்படியே ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்க போகுது, ஜாலியா இருக்க போகுது. இன்னமும் நீங்க நடந்து போகும்போது உங்களுக்கு மேல மட்டும் சாரல் அடிச்சா எப்படி இருக்கும், அப்படியே ஒரு ஸ்ப்ரே அடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி திடீர்னு உள்ளுக்குள்ள பழைய விஷயங்கள்லாம் அப்படியே அசை போட போகுது. நான் எப்படி இருந்தேன் தெரியுமா சின்ன வயசுல, நான் எப்படி இருந்தேன் தெரியுமா இப்போ அப்படின்ற மாதிரி உங்களை பற்றியான பெருமைகளை மற்றவரிடம் பேசி அப்படியே அந்த காலத்துக்கு டிராவல் பண்ண போறீங்க. அப்புறம் நைட்டு இல்லை இல்லை நம்ம இப்படிலாம் இருந்தோம்ல, இனிமேல் நம்ம அப்படிதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து அப்படியே கொண்டு வர போறீங்க. ஸோ துளாராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நினைவுகளால் சூழக்கூடிய காலகட்டம், நிறைய பிளெஸ்ஸிங் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் எஸ்பெஷலி நிறைய பிள்ளையாரோட பிளெஸ்ஸிங் ரொம்ப அழகா இருக்குங்க. நிறைய மகாலட்சுமியோட பிளெஸ்ஸிங் அப்படியே சொரூபமா தெரியுது எனக்கு, அவ்வளோ நல்லா இருக்கு. நீங்க எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, துளாராசியில கண்டிப்பா நான் சொல்றேன், இந்த தடவை ஏதோ ஒரு 5 பைசாவது இந்த மாசம் எனக்கு சேவிங்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாசம் முடிய போகிறது. அது என்னதான் பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டுற மாசமா இருந்தாலும் சரி, என்னதான் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் திறக்கிற மாசமாக இருந்தாலும் சரி, என்னதான் வந்து இது பண்ற மாசமா இருந்தாலும் சரி, உங்ககிட்ட இருக்கிற விஷயத்தை வச்சு நீங்களே வந்து பூரிச்சு போக போறீங்க. எனக்கு எப்படி ஒரு அப்பா கிடைச்சிருக்காரு, எனக்கு எப்படி ஒரு அம்மா கிடைச்சிருக்காரு, எனக்கு எப்படி ஒரு கார் இருக்கு, எனக்கு ஒரு எப்படி வீடு இருக்கு, எனக்கு எப்படி பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னு உங்ககிட்ட இருக்க இந்த உடைமைகள் இருக்குல்ல, இதை வைத்து நீங்கள் சந்தோஷப்பட போறீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு ஆனந்தம் கிடைக்க போகிறது, அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு மகிழ்வு கிடைக்க போகிறது. ஏன்னா கிட்டத்தட்ட 3ஆம் வீட்டு அதிபதி தான் குரு. அவர் அப்படியே அங்க உட்கார்ந்து 9ஆம் வீட்டுல அமர்ந்த 3, 9, 5, 11 இடங்கள்லாம் இயங்குறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஒரு மாத காலம் அப்படின்றது துளாராசிக்காரர்களுக்கு பட்டாம்பூச்சியாய் சிறகு விரிக்கக்கூடிய காலகட்டம். முறையா சரியா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொன்ன எல்லா விஷயமும் நடக்கும். ஒண்ணுமே பண்ணாம உட்காந்துட்டு பிரபஞ்சம் கொடுக்கும் பிரபஞ்சம் கொடுத்துனா எதுவுமே கொடுக்குற மாதிரி தெரியல. நீங்க முயற்சி பண்ணும்ல, கடவுள் வாய்ப்புகளை தான் கொடுப்பார், வாசல்களை தான் திறந்து வைப்பார். உள்ள போறதும் வெளில நின்று திறந்துச்சா இல்லையான்னு செக் பண்றதும் நம்ம கையில தான் இருக்கு. அது உங்களோட நேட்டல் ஹாரோஸ்கோப் தான் தீர்மானம் செய்ய போகிறது. ஓகே, ஸோ அப்படிலாம் பார்த்தோம்னா துளாராசிக்காரர்களுக்கு இந்த தடவை மகிழ்வின் உச்சத்தில் இருக்க போறீங்க. ரொம்ப சந்தோஷம் இருக்க போது, ரொம்ப ஹாப்பியா இருக்க போறீங்க, சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்க போறீங்க. அவ்வளவுதான், நிறைவு கிடைக்க போகிறது. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா வந்துட்டு போதும்பா, கரெக்டா இருக்கு, எப்பா பெரிய பிரச்சனைலாம் முடிச்சிட்டேன், இந்த மாசம் என்ன இருக்குன்றதை நான் பார்த்துட்டு ஓடுறேன் அப்படின்ற மாதிரியான, அதாவது பெரிய பெரிய விஷயத்துலேருந்து அப்படியே ஒரு ரிலாக்ஸ் கிடைக்க போகுது. அந்த ரிலாக்ஸே வந்து உங்களுக்கு அடுத்து என்ன வேலையை பண்ணலான்ற மாதிரியான ஒரு உத்வேகத்தை கொடுக்க போகிறது. இது வரைக்கும் பட்ட ஒரு விஷயத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வந்துட்டு புதியதை நோக்கி நீங்கள் நகரப் போகிறீர்கள். புதியதெல்லாம் உங்களை ஈர்க்க போகிறது. நிறைய புதிய நபர் அறிமுகமாக போகிறார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு காதல் கை கூடுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து அது திருமணத்து வரைக்கும் போறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. இல்ல புதுசா நீங்க ஒரு இத்தனை நாள் சிங்கிளா இருந்தேன்னா இனிமே நீங்க டபுள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. உங்களுக்கான துணை அல்லது துணைவியை நீங்கள் தேடி கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்பெல்லாம் துளாராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஏன்னா புதன் அவ்வளவு நல்லா இருக்காரு. நான் சொல்ற மாதிரி புதன் நாளை இளமை, புதன் நாளை காதல், முதல் நாளை சந்தோஷம், முதல் நாளை நகைச்சுவை, சிரிச்சிரிச்சு பேச போறீங்க. ரொம்ப எக்ஸ்பெஷல் சொன்னா இந்த தடவை துளாராசிக்காரங்க நண்பர்கள் சூழ இருக்க போகிறீர்கள். 15ஆம் தேதியிலிருந்து அடுத்த 15ஆம் தேதி வரைக்கும் நட்புனா என்ன தெரியுமா, சூரியனா என்னன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி டைலாக்லாம் பேச போறீங்க. நட்பு சூழ் உலகாக இருக்க போகிறீர்கள். நல்ல விஷயம் தானே. நண்பர்களோடு இருத்தல் அப்படின்றதே ஒரு என்ன சொல்றது, யார்ட்டையும் சொல்ல முடியாத விஷயத்தெல்லாம் நண்பர்கள்ட்ட மட்டும்தான் சொல்ல முடியல. நட்பு சூழ் உலகாக இருக்க போகிறீர்கள். அதன் மூலமாக சந்தோஷம் கிடைக்க போது ஒவ்வொருத்தவங்களும் கலாய்ச்சிட்டு ஜாலியா சந்தோஷமா இருக்க போறீங்க. ஸோ துளாராசிக்காரர்களுக்கு எனக்கு கெடுதல் பலன் அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தா பெருசா ஒண்ணுமே தெரியல. இன்வெஸ்ட்மெண்ட்ல மட்டும் கவனமாக இருந்து கொள்ளுங்க. யாராவது ஒண்ணு கொடுத்தா ரெண்டு கொடுப்பேன், ரெண்டு கொடுத்தா 10 கொடுப்பேன், தயவு செஞ்சு அந்த பக்கம் போகாதீங்க. கெஞ்சி கேட்கிறேன், ட்ரேடிங் பக்கம் போகவே போகாதீங்க. அதன் மூலமாக ஏமாற்றத்தை தான் சந்திப்பீர்கள். அதனால இந்த ஒரு மாத காலகட்டம் இதுலலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்கள் கண்டிப்பாக வாழ்வில் ஒரு மிகச்சிறந்த உன்னதமான நிலைக்கு தான் போக போறீங்க. அதற்கு இந்த கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு வழிவகுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இந்த ஒரு மாதம் ஹாப்பியோ ஹாப்பி, ஜாலியோ ஜாலி தான் துளாராசிக்காரர்களுக்கு. சரி, என்ன வழிபாடு பண்ணலாம்? மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு ஆகச்சிறந்த ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அதுவும் வந்து கடற்கரை ஓரமா இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு பண்றது, இல்லை சங்கு வச்சு மகாலட்சுமி வழிபாடு பண்றது, இல்லை இந்த கோமதி சக்கரம் வச்சு மகாலட்சுமி வழிபாடு பண்றது, இந்த மாதிரி இயற்கையோடு இருக்கக்கூடிய இடங்களோட மகாலட்சுமி வழிபாடு பண்றது, இதெல்லாம் பண்ணுங்க. ஓம் ஸ்ரீம் ஓம் எப்பயுமே நான் சொல்லிட்டே இருக்கேன், அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. பணம் அப்படின்ற இடத்துல நீங்க யாரை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ காலங்காத்தால உட்காந்துட்டு நீங்க எந்த அது பிரம்மமுகூர்த்தமா இருக்கணும்னு அவசியமே இல்லைங்க. ஜஸ்ட் உட்காருங்க, காலைல எழுந்திரிங்க, கையை எப்படி வச்சுக்கோங்க, ஓம் ஸ்ரீம் ஓம் ஓம் ஸ்ரீம் ஓம்னு ஒரு 11 தடவை சொல்லுங்க. அப்படியே கண்ணை மூடிட்டு உங்களுடைய மூச்சு காற்றின் வழியாக உங்களுடைய அலைவுகளை பிரபஞ்சத்திடம் கொண்டு போங்க. ஏன்னா பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கு, அதன் மூலமா வரக்கூடிய லாபம் நல்லா இருக்கு. 5ஆம் இடம் சூப்பரா இயங்குது. 5ஆம் வீட்டு அதிபதி தான் வந்து காலபுருஷனோட 5ஆம் வீட்டு அதிபதி தான் போய் உட்கார்ந்து இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அவர் நம்மளுக்கு 11ஆம் வீட்டு அதிபதி அவர் வந்திருக்காரு. 10வதுக்கு செவ்வாயோட வீட்டுல வேற போய் ராசிநாதன் அமர்ந்திருக்கிறார். இப்படிலாம் பார்த்தோம்னா துளாராசிக்காரர்களுக்கு இப்படி டைரக்டா ராசிநாதன் வேற பாக்குறாரு. எனக்கு அந்த வார்த்தையே வரல, அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நான் உட்காந்துருக்கேன். என்னடா வார்த்தையை கொடுக்கலாம் துளாராசிக்காரங்களுக்கு அப்படின்ற மாதிரி சந்தோஷம் மேலோங்கிறது. நான் நம்புறேன் கண்டிப்பா துளாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நல்லது மட்டும்தான் நடக்கும். நீங்களும் உங்களுக்கு நல்லது நடக்கும்னு நம்புனீங்கன்னா நம்புங்க. இல்லை வழக்கம் போல கமெண்ட் அடிச்சுட்டு அப்படியே கிராஸ் பண்ணி போனீங்கன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே மேலே பிரபஞ்சம் பார்த்துட்டு சரி ஓகே இவருக்கு வேணாம் போல, நம்ம யார் நம்புறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே கிராஸ் பண்ணி போயிட்டே இருக்க போகுது. நம்பிக்கை ஒன்றது மட்டும்தானே உங்களை இயக்கி கொண்டே இருக்கிறது. அதனால கண்டிப்பாக ஓம் ஸ்ரீம் ஓம் சொல்லி 11 தடவை உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை உங்கள் பிரபஞ்சத்திடம் நீங்கள் அனுப்பக்கூடிய மெசேஜின் மூலமாக உங்களுக்கு அழகான ஒரு பாக்கியங்களும் அழகான லாபங்களும் நீங்க செய்யற தொழிலில் ஒரு வெற்றியும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த ஆனி மாதம் கண்டிப்பாக இருக்கிறது. அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு ஆகச்சிறந்த முன்னேற்றம் தரக்கூடிய வழிபாடாக அமையும். முடியும்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்க வீட்டுல யாராவது சுமங்கலிகள் வந்தாங்கன்னா கொஞ்சம் வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் ஒரு மெகந்தி இதெல்லாம் வச்சு கொடுங்க. யார் வீட்லயா திருமணம் நடக்கலை அப்படின்னா கல்யாணத்துக்காக நினைச்சிட்டு இதெல்லாம் கொடுங்க. கண்டிப்பாக உங்க வீட்டுல டும் டும் சத்தம் கேட்பதற்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு கட்டாயமாக உண்டு. ஸோ துளாராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்கு இந்த ஆனி மாதம்.